விண்வெளி ஆய்வில் India புதிய சரித்திரம் படைக்க இருக்கிறது. Gaganyaan திட்டத்தின் கீழ் இந்திய வீரர்கள் 4 பேர் அடுத்த ஆண்டு விண்வெளிக்கு பயணமாகின்றனர். விண்வெளிக்கு பயணமாகும் 4 வீரர்களை பிரதமர் நரேந்திர modi இன்று அறிமுகம் செய்து வைத்தார். விண்வெளித்துறையில் நமது தேசம் தொடர்ந்து வியத்தகு சாதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதன் அடுத்த கட்டம்தான் Gaganyaan. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய Gaganyaan திட்டம் குறித்த அடிப்படையான சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Gaganyaan என்றால் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோவின் திட்டமாகும். Gaganyaan என்பதற்கான பொருள் என்னவென்று பார்த்தால், ககன் என்பதற்கு சமஸ்கிருதத்தில் வானம் என்று பொருள். வானை நோக்கி செல்லக்கூடிய பொருள் என்பதால் Gaganyaan என பெயரிடப்பட்டது. Gaganyaan திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு அடுத்த ஆண்டு 4 இந்திய வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். ராக்கெட்டுகளை ஏவக்கூடிய LVM3யில் விண்வெளிக்கு செல்லும் இந்திய வீரர்கள் 400 கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் 3 நாட்கள் ஆய்வு மேற்கொள்வர். விண்வெளியில் 3 நாட்கள் ஆய்வு மேற்கொள்ளும் இந்திய வீரர்கள் குழு பூமியை நோக்கி தரையிறக்கப்பட்டு கடலில் விழச் செய்யப்படுவர். கடலில் இருந்து இந்திய விண்வெளி வீரர்கள் மீட்கப்படுவர். Gaganyaan திட்டத்தை இதற்கு முன்பு செயல்படுத்த பல்வேறு கட்ட சோதனை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. முதல் கட்டமான முன்னோட்ட சோதனைகள் நடத்தப்பட்டது. பின்னர் அவசரகால பாதுகாப்பு அம்சங்கள், விண்வெளியின் சூழலை எதிர்கொள்வது, கதிர்வீச்சு அபாயங்களை எதிர்கொள்வது ஆகியவை ஒவ்வொரு கட்ட சோதனையின் அம்சங்களாகும். விண்வெளியில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் தரையிறங்கியுள்ளன. நான்காவது நாடாக இந்தியாவும் இந்த சாதனை வரிசையில் இடம் பிடிக்கும். Gaganyaan திட்டத்தில் இதுவரை 2006ஆம் ஆண்டு Gaganyaan தொடக்க நிலை ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. 2008ஆம் ஆண்டு மத்திய அரசின் ஒப்புதலுக்காக Gaganyaan திட்டம் வழங்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு Gaganyaan திட்டத்துக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. 2013ஆம் ஆண்டு Gaganyaan சோதனை ஓட்டத்துக்கு திட்டமிடப்பட்டு 2016க்கு மாற்றப்பட்டது. 2019ஆம் ஆண்டு இந்தியாவின் இஸ்ரோ, ரஷ்யாவின் கிளாவ்கோஸ்மாஸ் இடையே Gaganyaan திட்டத்துக்கு கீழ் விண்வெளிக்கு அனுப்பும் வீரர்களுக்கான பயிற்சி வழங்குவதற்கு ஒப்பந்தம் கையெழுத்தானது. 2021ஆம் ஆண்டு இந்திய விண்வெளி வீரர்களுக்கான ரஷ்யாவின் பயிற்சி நிறைவடைந்தது. கடைசியாக 2023ஆம் ஆண்டு Gaganyaan திட்டத்துக்கான மாதிரி விண்கல சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றது. தற்போது Gaganyaan திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்லும் 4 இந்திய வீரர்களை திருவனந்தபுரத்தில் இன்று அறிமுகம் செய்தார் பிரதமர் modi. கேப்டன் பிரசாந்த் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கட் பிரதாப், சுபன்ஷு சுக்லா ஆகியோர் விண்வெளிக்கு செல்லும் 4 இந்திய வீரர்களாவர். இந்திய தேசத்தின் பெருமை மிகு அந்த தருணத்துக்காக பாரத தாயின் புதல்வர்கள் காத்திருக்கின்றனர்.